நேரத்தின் அருமையை நான் அறிவேன். இந்திரன் அவர்கள் ஏன் இவ்வளவு குறைவான கூட்டம் வந்திருக்கிறது என்று வினவினார். ஆனால் 5:30 முதல் 9:30 வரை வந்திருந்த கூட்டத்தில் யாரும் எழுந்து செல்லவில்லை என்பதே இந்த கவிதை வெளியீட்டு விழாவின் வெற்றி என்பதாக நான் கருதுகின்றேன். ஆனால் இப்போ கொஞ்சம் பேர் பசிக்குது அப்படின்றதுக்காக ஜெயஸ்ரீ உட்பட எல்லோரும் கொஞ்சம் போவீங்க. ஆனால் பரவாயில்ல, அங்கிருந்து நீங்கள் கேட்கலாம். ஒரு சில செய்திகளை மட்டும் பதிவு செய்துவிட்டு அமரலாம் என்று இருக்கின்றேன். முதல் செய்தி, இந்த கூட்டத்தின் மிகப்பெரிய வெற்றியாக நான் நினைப்பது கவிஞர் இந்திரன். அதை பற்றி உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. நான் கொஞ்சம் இலக்கியவாதி என்ற முறையில் ஒரு சில செய்தியை பதிவு செய்கிறேன். இந்திரன் அவர்களுடைய வருகைக்கு பிறகுதான், அதற்கு முன்னால் எத்தனையோ மொழிபெயர்ப்பாளர்கள் இருந்தார்கள். நான் மதிக்கின்ற மிகப்பெரிய ஒரு மொழிபெயர்ப்பாளர்கள் ஒருத்தர் பிரம்மராஜன். ஆனால் நான் மதிக்கின்றேனே தவிர இலக்கியம் குறித்த அந்த விழிப்புணர்வை, அந்த தெளிவை எங்களுக்கு முதல் முதலாக இந்திரனுடைய அறைக்குள் வந்த ஆப்பிரிக்க வானம் என்கின்ற அந்த நூல் தான் எங்களுக்கு கொடுத்தது. அவர் பிரம்மராஜனுடைய மீட்சி என்ற அந்த சிற்றிதழ் அதெல்லாம் நாங்கள் படிச்சிருக்கோம், உலக கவிதைகளை படிச்சிருக்கோம். ஆனால் இந்திரனுக்கு இருக்கின்ற அந்த கிளாரிட்டி மற்றவங்களுக்கு இருந்ததா அப்படின்னு தெரியாது. ரொம்ப பெரிய விஷயமா ஒன்று சொல்றேன். அவர் போட்டதுல ஒரு புத்தகத்தை போடுகின்ற வெளியிடுகின்ற ஒரு துணிச்சல் இந்திரனுக்கு இருக்கு. அந்த புத்தகத்துடைய பெயர் உலகத்தின் தலை சிறந்த சிறந்த புத்தகம். நீங்கள் உள்ளே பிரித்து பார்த்தீர்கள் என்றால் அதுல எல்லாமே வெள்ளை தாள் மட்டும்தான் இருக்கும், உள்ள ஒரு கவிதையும் இருக்காது. நீங்க அது உள்ள படிச்சு பாருங்க, ஒரே ஒரு சில வரிகள் மட்டும் எழுதப்பட்டிருக்கும். அவ்வளவு வித்தியாசமான ஒரு தலைமையை கொண்டு இந்த விழாவை நடத்துகின்றார் இளங்கவி அருள் அப்படின்றது மகிழ்ச்சி. ரெண்டு, இங்கு வந்திருக்கின்ற பார்வையாளர்கள்ல மிக முக்கியமானவர்கள், நான் அதை சொல்லணும், நாவே அருள், குறிப்பாக கவிஞர், என்னுடைய விருப்பமான கவிஞர் வசந்தகுமாரன் அவர்கள், அவங்கெல்லாம் பார்வையாளர்களாக வந்திருப்பது, நவீனா அமரன் அவர்கள், இவங்கெல்லாம் வந்திருப்பது, சீனு தமிழ்மணி போன்றவர்கள்லாம் வந்திருப்பது. ஐயோ அன்பாதவன் வேற இருக்காரு, அன்பாதவன், உதயகண்ணன், பல பேர் வந்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனாலும் இந்த கூட்டத்தின் வெற்றியாக நான் அதை கருதுகின்றேன். இதை நான் முதல்ல சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். இப்போ நேரடியாக நான் கவிதைக்குள் வந்து விடுகின்றேன். கவிதை குறித்து எனக்கு சில தீர்மானங்கள் உண்டு. என்னை பொறுத்தவரையில் கவிதை என்பது உணர்வு பூர்வமானதாக இருக்க வேண்டும்.
ஒரு ரசூல் கம்சத்தோ அப்படின்ற ஒரு கவிஞன் சொல்லுவான், அவன்கிட்ட ஒரு நண்பர் வந்து கவிதையை கொடுப்பாரு. ரசூல் கம்சத்தோ அதை படிப்பாரு. படிச்சுட்டு சொல்றான், மன்னிக்க வேண்டும் நண்பா, உன்னுடைய கவிதையை என்னால் படிக்க முடியவில்லை, வார்த்தைகள் உறுத்துகின்றன, ஷூவுக்குள் சிக்கிய மணல் துகள் மாதிரி அப்படின்னு. சரி, ஒரு கவிதை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் ரசூல் கம்சத்தோ ஒரு வரியை சொல்றார். கவிதை கண்ணீரை போல இயல்பாக இருக்க வேண்டும். நீண்ட நாட்களுக்கு பிறகு எதிர்பாராமல் திடீரென்று வந்து கதவை தட்டுகின்ற ஒரு நண்பனை போல இருக்க வேண்டும் அப்படின்னு. இதான் கவிதைக்கான இலக்கணம் என்பதாக நினைக்கின்றேன். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கவிதை இயல்பானதாக இருக்க வேண்டும், இது ஒண்ணு. ரெண்டு, இங்க பல பேரை நான் பார்த்தேன், அது புதுச்சேரிக்காரர்கள். புதுச்சேரிக்காரர்களுக்கு அவர்களுக்கு ஒரு இயல்பு உண்டு. பெரும்பாலும் தனித்தமிழ் இயக்க ஆர்வலர்கள், மரபு கவிதையில் ஊறி போனவர்கள். நான் இங்க இந்திரனுடைய பேச்சை ரசித்ததற்கு ஒரு காரணம், இன்றைக்கு வரைக்கும் எனக்கு இவர் பாரதிதாசனுடைய இவ்வளவு பெரிய தீவிர ரசிகர் அப்படின்றது தெரியாது. பாரதிதாசன் உங்களுக்கு தெரியும், அவர் மகாகவி, அதெல்லாம் வேற, பெரிய உலக கவி, அதில் எந்த கருத்து மாறுபாடும் வேணாம். நீலவா நாடைக்குள் உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகிறாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுதும் காட்டிவிட்டால் காதல் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோ. இந்த கவிதைகளை எல்லாம் நாங்கள் படித்திருக்கின்றோம். ஒரு மனிதன் தேவைக்கே இத்தேசம் உண்டென்றால் இத்தேசம் ஒழிதல் நன்றாம். இந்த புனைவு மற்றும் புரட்சி, துணிச்சல், இதை எல்லாவற்றையும் நான் ஒரு வகையில் இளங்கவி அருளிடம் பார்க்கின்றேன். பாரதிதாசனை போல அப்படின்னு நான் சொல்ல வரல. நவீன கவிதை என்பது கொஞ்சம் எல்லாரும் நல்லா கவனிக்கணும். அதை வாசிப்பதற்கு ஒரு வேறு வகையான மனநிலை வேண்டும் என்பதை நான் முதலில் சுட்ட விரும்புகின்றேன். நான் என்னுடைய வேண்டுகோள், எல்லோருக்கும் என்னுடைய வேண்டுகோள், இளங்கவி அருளுடைய கவிதை புத்தகம் கிடைத்தால் அல்லது எந்த நவீன கவிதை புத்தகம் கிடைத்தாலும் தயவு செய்து ஒரே மூச்சில் படித்து விடாமல் நிதானமாக ஒவ்வொரு வரியாக நீங்கள் வாசிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எடுத்துக்கொண்டு வந்தது கிட்டத்தட்ட 20 கவிதைகள். அதை பத்தி சொல்லணும் அப்படின்றதுக்காக. போர்னு ஒரு கவிதை எழுதியிருக்காரு இளங்கவி அருள். அதுல கடைசி வரி, தன்னை முகமது தர்வீஷனுடைய தம்பி நான் என்று சொல்லி தார்விஷோடைய தம்பி நான் என்று சொல்லி, இஸ்ரேல் தோழர்களே எப்படியாவது இந்த போரை நிறுத்துங்கள், அது ஸ்டேட்மெண்ட், இல்லை என்றால் என்னை கொல்லுங்கள். இதுதான் ஒரு கவிஞனுடைய மனநிலை நினைக்கிறேன். போர் இல்லாத ஒரு சமூகத்தை நான் காண வேண்டும். நான் அப்படி இல்லை என்றால் நான் உயிருடன் இருப்பதற்கு நான் விரும்பவில்லை என்று சொல்கிறார் அல்லவா? இந்த இரண்டு வரி போதும் இளங்கவி அருள் ஒரு உண்மையான கவிஞன் என்பதை பறைசாற்றுவதற்கு. இது மட்டும் இல்லை, சனாதனம்னு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. இது நிறைய பேர் இங்க, ஆனா ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கிறேன் சார், முக்கியமான விஷயங்கள் தான். இன்னைக்கு இலக்கிய சூழல் நான் சொல்லிடுறேன். இலக்கிய சூழல் பழைய கவிதையில ஒண்ணு உண்டு. என்ன இருந்ததுன்னா, கையில கொஞ்சம் மோதிரங்கள் போட்டுக்கொண்டால், இடையில் சில பட்டு பீதாம்பரம் பட்டு வேட்டிகள் கட்டி கொண்டால் அவன் பாடல் நஞ்சிலும் வேம்பிலும் நன்றுன்னு ஒருத்தன் எழுதியிருக்கிறான். நல்ல பணம் இருந்துட்டா போதும், விமர்சகன் என்ன செய்வான் அப்படின்னா, உன்னுடைய பாட்டு நஞ்சை காட்டிலும் இதை ஒருத்தன் எழுதியிருக்கான். மனசு பொறுக்காம யார் யாரோ வந்து கவிதை எழுதிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. இளங்கவி அருளே ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. தர்பார் கிடைத்து விட்டால் ஆடு புலியாக ஆணையிடும், அரசாங்க வாகனங்கள் அவர்கள் வீட்டு வேலை செய்யும், பார் நம் அரசியல்வாதியின் உடல் அழகை உடை அழகை. நல்ல வேளை அவர் இல்லை, நான் ஆனா அவரை சொல்லவும் மாட்டேன். இல்ல, நம்முடைய அமைச்சர் அவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு இலக்கிய ரசிகர் என்பது எனக்கு தெரியும். முதல் முதலாக அவரை நான் யுகபாரதியுடன் சந்திக்க சென்றிருந்தேன். என்னை யாருன்னு தெரியாது, அப்படி வரவேற்றார், அப்படி கொண்டாடுபவர் இவர். இங்க பாருங்க, அரசியல்வாதியை பத்தி இளங்கவி அருள் எழுதுறாரு. பார் நம் அரசியல்வாதியின் உடல் அழகை உடை அழகை, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, உவர்ப்பை இனிப்பாக்கி பிறரை தின்னச் சொல்லும். இந்த அதிகாரத்திற்கு எதிரான கவிதைகள் நிறைய இளங்கவி அருளிடம் இருக்கின்றது. நீங்க பின்னவீனத்துவம்னு சொல்லுங்க, எதையாவது சொல்லுங்க. அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. அதற்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன செய்தியை மட்டும் நான் சொல்றேன். இன்றைய உலகம் எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. ஒரு பக்கம் போர் நடக்குது, குழந்தைகள் எல்லாம் செத்து கொண்டிருக்கின்றன. இன்னொரு பக்கம் கிரிக்கெட் விளையாட்டு, இன்னொரு பக்கம் புத்தக திருவிழா, இன்னொரு பக்கம் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டே இருக்கின்ற இன்றைய தலைமுறை.
இன்னொரு பக்கம் சென்னை பல்கலைக்கழகத்தில் கூட பேராசிரியர்களுக்கு கூட ஊதியம் இல்லாத நிலைமை. அதுக்கு மேலேயே பல அரசியல்வாதிகளுடைய விளம்பரங்கள், கார்ப்பரேட் கைகளில் கவிதைன்னு ஒரு கவிதை எழுதியிருக்கிறார் இளங்கவி அருள். கார்ப்பரேட் கவிதை கைகள்ல எப்படி கவிதை சிக்கி கொண்டு இருக்கின்றது அப்படின்றது. எங்களை தணலில் தள்ளிவிட்டு தாலாட்டு பாடுபவர்களே, நீங்கள் விரல்களால் கவிதை எழுதாத விற்பனையாளர்கள் அப்படின்றது. விரல்களால் கவிதை எழுதாத விற்பனையாளர்கள், ஏழையின் குருதியில் சந்தோஷிக்கும் மனிதர்களே, எங்கள் கண்ணீர் துளியில் தானே உங்கள் கலை பயணம். இது வடிவம் பத்தி நீங்க அப்புறமா விடுங்க, நான் வடிவம் பத்தி நான் தனியா பேச வேண்டும். ஆனால் எங்கள் கண்ணீர் துளியில் தானே உங்கள் கலை பயணம், எங்கள் வற்றிய வயிறை காட்டித்தானே உங்களுக்கு வருமானம். நீ கவிதைய இந்த வறுமையை பத்தி எழுதி எழுதி இதை எழுதி ஆடம்பரமாக எழுதி அதில் தானே உங்கள் வருமானம். நான் இளங்கவி அருளுடன் அது நான் என்ன பார்க்கிறேன் அப்படின்னா அந்த துணிச்சலை நான் பார்க்கிறேன். மிக முக்கியமான துணிச்சல். இதை யார், நான் போயிருக்கும் பொழுது வெளியில கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிடம் போயிருந்தேன். அந்த நேரத்துல பேசினாங்களான்னு தெரியாது. அந்த முழு கவிதையும் படிக்கிற போதும் இளங்கவி அருளை அறிந்து கொள்வதற்கு. புத்தக திருவிழாவின் நுண்கலைன்னு எழுதியிருக்கிறது. அதிகாரத்துக்கு மத்தளம் வாசிப்பது, அவர்கள் நடக்க உடலை தானம் செய்வது, விருதுக்காக அவர்கள் பாதம் பணிவது, கண்ணுக்கு மை தீட்டி சமிக்ஞை செய்வது, உலகை மாற்றிய கிழவனுக்கு ரூம் போடுவது, அரைகுறை ஆடை போட்டு அறிவை சிதைப்பது, சினிமா கவிஞனோடு படம் எடுப்பது. நல்ல வேளை இன்னைக்கு இவர் இல்லை இப்போ இந்த நேரத்தில். ஆனால் அவர் சினிமா கவிஞர் இல்லை, அவர் நிஜமான இளங்கோ கிருஷ்ணன் எனக்கு பிடித்த நல்ல கவிஞர். ஓசியில் குடித்து விட்டு விமர்சகனாவது, அடுத்தவன் காசில் அரட்டை அடிப்பது, ஆரோக்கிய வாழ்வுக்கு பிச்சை எடுப்பது. பாருங்க எப்படி எழுதுறாரு. ஆரோக்கிய வாழ்வுக்கு பிச்சை எடுப்பது, புறக்கணிக்கும் போது தடத்தில் படுப்பது, புலம்பெயர்ந்து வளமையில் புலம்புவது, வழியில் சிதலமாகி வாழ்பவனை அழிப்பது, உலகத்தின் குற்றவாளிகள் கூடி களைவது, மனிதம் போதிக்கும் நூல்களை மக்க வைப்பது. ஒரு முக்கியமான வரி, reading in between the lines அப்படின்வாங்க. நான் அதுதான் வேண்டுகோள். அதை இளங்கவி அருள்கிட்ட reading in between the line, நிதானமா வாசிங்க. நல்ல மனிதம் போதிக்கும் நூல்களை மக்க வைப்பதுன்றாரு. அது திருக்குறளும் அடங்கும்.
மனிதம் எதை போதிக்குதோ அதை மக்க வைப்பது, குழு குழுவாய் பிரிந்து கிடப்பது, கூடாமல் இருக்க சாதி தீ வளர்ப்பது, நான் வைப்பது புத்தக திருவிழாவின் நுண்கலை. நண்பர்களே, நான் இளங்கவி அருளை நான் நேசிப்பதற்கு ஒரு காரணம், புதுவையில் எனக்கு தெரிந்து, புதுவையில் மட்டும் இல்லை அமெரிக்கா வரைக்கும் இன்னைக்கு இருக்கிறது எல்லா இலக்கிய கழகம் என்ற பெயரில் சாதி தான். மறைமுகமாக இளங்கவி அருள் பாரதிதாசன் பரம்பரையில், வாணிதாசன் பரம்பரையில் எந்த வகையில் வராரு அப்படின்னா, இன்னைக்கு இருக்கின்ற நவீன கவிஞர்களில் கண்டிப்பாக ஜாதி மதம் பார்க்காத ஒரு மிக முக்கியமான கவிஞர். அந்த ஜாதியை எதிர்க்கிறான். இன்னொரு கவிதையில, இது நவீன கவிஞர்கள்ல பெரும்பாலும் சனாதனத்தை எதிர்த்து எழுதுவது இல்லை. இளங்கவி அருள் எழுதியிருக்கிறாரு, இது எங்களுடைய பெரியாருடைய நாடு அப்படின்னு. என்ன நான் ஏன் இதெல்லாம் பேச வேண்டி இருக்கு அப்படின்னா, இவரை எப்படி என்ன பிரச்சனை அப்படின்னா, இது நீங்களே கூட ஏன் நீங்க இந்திரன் அழைக்கிறீங்க, இளங்கோ கிருஷ்ணன் அழைக்கிறீங்க, ரவிக்குமார் அழைக்கிறீங்க அப்படின்னா, அல்லது நவீன அமரனை மனுஷிய அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கே உங்களுடைய பெயர் வந்து ஃபிளாஷ் ஆயிடும் தமிழகம் முழுவதும். கல்யாண்ஜி பார்ப்பாரு, கலாபிரியா பார்ப்பாரு, வைரமுத்துவும் பார்க்கக்கூடும். ஒரு நிமிஷத்துல அந்த புகழ் அப்படின்றது வந்துடும். ஆனா என்ன தெரியுங்களா சிக்கல், விமர்சனம் எழுதும் பொழுது இளங்கவி அருள் சனாதனத்தை எதிர்த்து எழுதினார், கார்பரேட் கைகளில் கவிதை இருக்கிறது என்று எழுதினார். இதை சொல்வதற்கு ஒரு விமர்சனம் வரமாட்டோம். அவருடைய என்ன வடிவம் எப்படி இருக்கு, அல்லது அது கொஞ்சம் உங்களுக்கு தான் தெரியுமே சிறு பத்திரிகை பாணியில எப்படி பேசுவது அப்படின்னு. ஆனா இளங்கவி அருள் தன்னுணர்ச்சி கவிதைகள் நிறைய எழுதியிருக்கிறார். அம்மா அப்படின்ற ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடித்த கவிதை இல்லை, ஆனால் அவங்களும் இல்லை நான் பேசும்பொழுது. நான் துயருறும் போதெல்லாம் இலையுதிர்த்து காத்த மரம் நீ, உன் கனவுகளை நிறைவேற்ற முடியாமல் தப்பியோடிய மகன் நான். பல இடங்கள்ல அவருடைய குற்ற உணர்வு அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இலக்கியவாதி யாராக இருப்பான் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் சொல்லுகின்ற பின்னவீனத்துவ சூழலில் ஒரு குற்ற உணர்வு யாருக்கு இருக்கிறதோ அவன் தான் நல்ல கவிஞனாக இருப்பான். குற்ற உணர்வு. இஸ்ரேல்ல அங்க ஒரு போர் நடக்கும் பொழுது உங்களால் கவிதை மட்டும்தானே எழுதி கொண்டு இருக்க முடியுது. இந்த குற்ற உணர்வு தான் நம்மை எழுத வைக்கின்றது. அம்மாவுக்கு எதுவும் செய்ய முடியவில்லையே என்ற ஒரு குற்ற உணர்வு இளங்கவி அருளுக்கு இருக்கிறது. அந்த கவிதை எப்படி முடிக்கிறாரு, நான் வாழ்தல் பெரும் துக்கம்தான், எனது பேரன்புக்காக வாழும் பேரன்பு நீ. அம்மா, எனது பேரன்புக்காக வாழுகின்ற பேரன்பு நீ. இப்படி நிறைய கவிதைகளை நான் 4 தொகுப்புலையும் ஏராளமான கவிதைகளை எடுத்துக்கொண்டு வந்தேன். அதுல இந்த கவிதையை மட்டும் நான் படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நேரம் இல்லை.
நேரம் இல்லை என்றாலும் நான் ஒரு சில கவிதைகளை வாசிக்க வேண்டும். இந்த இதோட முடிச்சுக்கிறேன். வாக்கு மூலம்னு ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். நான் ஒரு தினக்கூலி, யாருக்கும் நான் அடிமை இல்லை, எனக்கு 2 பிள்ளைகள். நான் ஒன்று சொல்லட்டுங்களா? இந்த கவிதையுடைய வடிவம் என்பது MA. Nukman மொழிபெயர்த்த பாலஸ்தீன கவிதைகள், அதில் இருக்கின்ற வடிவம். அதை படித்து தான் உங்களுக்கு இந்த தாக்கம். ஆனால் இந்த விஷயம் வேற. நான் ஒரு தினக்கூலி, யாருக்கும் நான் அடிமை இல்லை, எனக்கு 2 பிள்ளைகள், 6 காதலிகள், ஒரு மனைவி. இதுவே சிலருக்கு கோபம். இளங்கவி அருள் குறைவா சொல்றாருன்னு நினைக்கிறேன், 6 காதலின்றாரு. எழுதிக்கொள் இதனை, எழுதிக்கொள் இதனை, மெய் வருத்தி பணம் ஈட்டுபவன் ஒரு புத்தகம் ஒன்றை வாங்கவும் எனது பிள்ளைகள் படிக்கவும் யாசகம் கேட்டு இறந்திட மாட்டேன். இந்த கெத்து இருக்கு இல்லைங்களா, இந்த துணிச்சல், இதுதான் இளங்கவி அருள். அது கண்ணதாசன் கிட்டேருந்து வந்ததாக நினைத்து கொள்ளலாம். ஒரு கடைசி வரியில எழுதுறாரு, புழுக்கள் என் தசையை புசித்திட துடிக்கிறது, பாம்புகள் பறவையின் முட்டைகளை தின்னலாம், ஒருபோதும் பறக்க முடியாது அப்படின்னு எழுதுறாரு. ஒருபோதும் பறக்க முடியாது. பாம்புகள் எதை தின்னலாம்? பறவையின் முட்டைகளை தின்னலாம், ஆனால் ஒருபோதும் பறக்க முடியாது. இப்படி ஏராளமான கவிதைகளை நான் அதை சரியாக எதெல்லாம் சொல்லணுமோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்தேன். ஆனால் நான் இங்கே பேச்சு வேற வகையாக மாறிவிட்டது. ஏன்னா அந்த நேரம் அப்படி. இறுதியாக ஒன்னே ஒன்று சொல்கிறேன், அது இந்திரன் அவர்கள் சொன்னதுதான். என்னன்னா, இளங்கவி அருளை ஏன் எனக்கு பிடிக்கும்னா, அவர் கவிதையை விட நான் கவிதையால் வாழ்பவன் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா, கவிதைகளால் வாழ்பவன், அதற்கு ஒரு மனம் வேண்டும். அதை விட பெரிய மனம் எது அப்படின்னா, இன்னைக்கு இருக்கின்ற இலக்கியவாதிகள் எல்லோருமே தங்களுடைய பெயர் முன்னிறுத்தப்பட்டால் போதும், தங்களுக்கு விருது வந்தால் போதும், இப்படி நினைப்பவர்கள் தான் அதிகம். ஆனால் பாரியின் பெயரால், கபிலரின் பெயரால், ஔவையின் பெயரால் ஒரு விருதுகளை உண்டாக்கி ஒவ்வொரு வருடமும் 1 லட்சம் செலவழித்து மற்ற கவிஞர்களுக்கு விருதுகள் அளிப்பதற்கு ஒரு பரந்த மனம் வேண்டும். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் வேற எந்த கவிஞன்கிட்டையும் இல்லை. இன்னொன்று ஒன்று அப்படி செய்யறாங்க. எப்படி செய்யறாங்க அப்படின்னா, எங்கேயாவது கார்பரேட் நிறுவனத்துடைய காலில் விழுந்து அங்கிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு விழாவை ஏற்பாடு செய்வார்களே தவிர, தன்னுடைய சொந்த பணத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு இலக்கிய விழா நடத்துவதற்கு ஒரு பெரிய மனது வேண்டும். 12 புத்தகங்கள் போட்டுவிட்ட பிறகும் கூட இளங்கவி அருள் அதை தொடர்ந்து செய்வார் என்று நான் நம்புகின்றேன். இந்த 4-5 தொகுப்புகளில் இன்னைக்கு வெளியிட்ட தொகுப்புகளில் தன்னுணர்ச்சி கவிதைகள் உண்டு, அரசியல் கவிதைகள் உண்டு, அரசியல்வாதிகளை சாடுகின்ற கவிதைகள் உண்டு, அல்லது காதல் கவிதைகள் உண்டு, தத்துவ கவிதைகள் உண்டு, இன்றைக்கு இருக்கின்ற உலகத்தை கடுமையாக விமர்சனம் செய்கின்ற கவிதைகள் உண்டு. இதையெல்லாம் வாசிப்பதற்கு நமக்கு ஒரு மனநிலை வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நவீன கவிதையை நீங்கள் 1960கள் மனநிலையில் இருந்து கொண்டு நீங்கள் வாசிக்க முடியாது. நவீன கவிதையை வாசிக்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கின்ற உலகம் பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஐரோப்பா எப்படி இருக்குன்னு தெரியணும், போர் சூழல் எப்படி இருக்குன்னு தெரியும், பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு தெரியணும், சுற்றுச்சூழல் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்று தெரிய வேண்டும். எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நான் வெறும் இலக்கியம் மட்டும் நான் எழுதுவேன் அப்படின்னா உண்மையான இலக்கியம் வராது. இளங்கவி அருளுக்கு அது எல்லாம் தெரிந்திருக்கின்றது. ஒரே ஒரு சின்ன ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா, நான் தமிழ் பேராசிரியர், அதனால சொல்றேன், பல இடங்கள்ல சில புத்தகங்கள்ல நிறைய எழுத்து பிழைகள், அது வந்து ப்ரூஃப் பார்த்துருக்கணும் அப்படின்னு. இது ஒன்று தான் நான் விமர்சனமாக வைப்பேன், வேற எதையுமே நான் விமர்சனமாக வைக்க விரும்பவில்லை. அது அடுத்த பதிப்பு வரும் பொழுது அந்த சில பிழைகளை எல்லாம், ஒரே ஒரு பிழை இருந்தால், நான் பாரதிதாசன் மாதிரி தான், பாரதிதாசனுடைய அஞ்சல் அட்டைக்கு வந்தது 10 வரிகள், அதில் இருப்பது 100 பிழைகள்னாரு, அதுல இருக்கிறது 100 பிழைகள்னு பாரதிதாசன் காலத்திலேயே அப்படின்னா, இன்னைக்கு ஆங்கில கல்வி முறை பரவுகின்ற இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு தமிழே வாசிக்க தெரியல, அதுலேயும் கொஞ்சம் பேர் கவிதை வாசிக்க வருகிறார்கள் என்றால் கொஞ்சம் எழுத்து பிழை இல்லாமல் இருந்து விட்டால் இளங்கவி அருளுடைய நூல் மிகச்சிறந்த நூலாக மதிக்கப்படும். எதிர்காலத்தில், அது எப்போன்னு தெரியாது, எதிர்காலத்தில் இந்த காலம் இளங்கவி அருளுடைய கவிதைகளை தோண்டி, ஏன்னா புதுமை பித்தனை 50களுக்கு பிறகு 70களில் 60களில் 80களில் கூட அதுக்கப்புறமா வாசிக்கல, பின்னாடி வாசித்தார்கள். நல்ல இலக்கியம், நல்ல இலக்கியத்திற்கு விமர்சகர்களோ திறனாய்வாளர்களோ இப்படிப்பட்ட விழாக்களோ கூட தேவையில்லை. நல்ல இலக்கியத்தை காலம் சல்லடை போட்டு வாசிக்கும். அப்படி வாசிக்கும் பொழுது அதில் இளங்கவி அருளுடைய கவிதைகளும் இடம்பெறும் என்பதை மட்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.